கோவை தெற்கு தொகுதி மக்கள் நீதி மய்யம் சார்பில் 8ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மைய கொடியேற்று விழா, அலுவலக திறப்பு விழா, நலத்திட்ட உதவிகள் மற்றும் உணவுகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை தெற்கு தொகுதி மக்கள் நீதி மய்யம் சார்பில் 8ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு சுங்கம் கார்னர் நிர்மலா காலேஜ் சாலையில் மக்கள் நீதி மய்ய கொடியேற்று விழா நடைபெற்றது. இதனை மாநில துணைத் தலைவர் தங்கவேலு கொடியேற்றி வைத்தார். தொடர்ந்து ஊர்வலமாக சென்று சுங்கம் பகுதியில் உள்ள CTC depot அருகில் மக்கள் நீதி மய்யத்தின் பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. தொடர்ந்து மாநில துணைத் தலைவர் தங்கவேலு பொதுமக்கள் 100 பேருக்கு சேலைகள் வழங்கினார். நிகழ்ச்சிக்கு மாநகர செயலாளர் மணிக்கொடி வரவேற்புரை வழங்கினார். மாநகர செயலாளர் அம்மன்குளம் சரணா தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் பிரபு, மாவட்ட துணை செயலாளர்கள் கார்கில் கார்த்திகேயன், சத்யநாராயணன், மாவட்ட பொருளாளர் சிராஜுதீன், மாநகர செயலாளர்கள் பூபதி ராஜ், மீனாட்சி சுந்தரம், இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர் கார்த்திக், தொழிலாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் வெங்கட்ராஜ், மகளிர் அணி மாவட்ட அமைப்பாளர் சாந்தி, இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் ஞானசேகர், ஊடக அணி மாவட்ட துணை அமைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி, மகளிரணி மாவட்ட துணை அமைப்பாளர் பிரியா ராஜா கன்னியப்பன், மாநகர அமைப்பாளர் இளைஞரணி சூரிய நாராயணன், மாநகர அமைப்பாளர் தகவல் தொழில்நுட்ப அணி கீர்த்தி, இளைஞரணி ராஜ்கமல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கோவை மண்டல செயலாளர் ரங்கநாதன், மாநில விவசாய அணி செயலாளர் மயில்சாமி, மாநில மகளிர் அணி செயலாளர் மூகாம்பிகை ரத்னம், மாவட்ட செயலாளர்கள் சிட்கோ சிவா, மயில் கணேஷ், தனவேந்திரன், மனோகரன், மோகன்ராஜ், வரதராஜ், மண்டல நற்பணி அணி செயலாளர் சித்திக், ஊடக அணி மண்டல செயலாளர் செவ்வேல், சமூக ஊடக அணி மண்டல செயலாளர் தாஜுதீன், பயிற்சி பட்டறை அணி மண்டல செயலாளர் ஸ்ரீதர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இதில் வார்டு செயலாளர்கள் ஆனந்தராஜ், ராஜ்குமார், தீனா, ஆனந்த்குமார், ராஜா கன்னியப்பன், ஓஸ்மின் ராஜா, கார்த்திக், மணிகண்டன், பிரவீன் மற்றும் கோவை தெற்கு மக்கள் நீதி மய்ய நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். 83வது வார்டு வட்ட செயலாளர் விஸ்வநாதன் நன்றி உரை வழங்கினார். இறுதியாக 300க்கும் மேற்பட்டோருக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது.